Hi friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி பச்சை வேர்க்கடலையும் கத்திரிக்காயும் வச்சு சிம்பிளான காரக்குழம்பு எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒன் பாட் மாதிரி செய்ய போகிறேன், அதனால் குக்கரில் வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு பழுத்த தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் நம்ம புளி சேர்க்க தான் போகிறோம். புளியை விட தக்காளியோட அளவு நல்லா இருந்தால் நிறைய இருந்துச்சுனாக்கா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை சேர்க்குறேன். இது கூடவே நீல வாக்கில் கட் பண்ண நாலு கத்திரிக்காய் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் காஞ்ச வேர்க்கடலையை சேர்க்கறதா இருந்தால் முதல் நாள் நைட்டு ஊற வச்சிருங்க. ஊற வச்சு தான் செய்யணும், இல்லைன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். மசாலா பொடிகள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் வச்சு கலந்து விடுங்க. அப்போ தான் மிளகாத்தூள்லாம் கருகி போகாமல் இருக்கும். பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து நல்லா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் பேஸ்ட் சேர்க்க போகிறேன். ஒரு ரெண்டு பத்து தேங்காவை மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் ஏதாவது வேணும்னாக்கா செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிருச்சு. குழம்பு நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். சிம்பிளான டேஸ்டியான வேர்க்கடலை கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.